சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த Bharath in media சார்பாக உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் வந்து இப்போ வந்து நாகர்கோவில் மாமன்ற உறுப்பினராக முப்பத்தாறு வார்டில் இருக்கிறீங்க. உங்கள் வார்டில் நடக்காத பல வருஷங்கள், பத்து வருஷம் இருபது வருஷம் நடக்காத பணிகள் என்னென்ன பணிகள் நீங்கள் எதாவது முடிச்சது முடிச்சது முடிக்க போகிற விஷயங்கள் என்ன இருக்குன்னு சொல்லுங்கள்.
சார், பாரத் மீடியா சார்பாக உங்களை வரவேற்கிறேன். நான் வந்து முப்பத்தாறாம் வார்டு மாமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். என்னுடைய வார்டில் வந்து பணிகள் என்னென்னா, மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா குடிநீர் குடிநீர் பிரச்சனைகளை வந்து என்னால் நான் முடிந்த அளவு தீர்த்திருக்கிறேன். சரலூர் பகுதியாக இருக்கட்டும், டிவிடி காலனியாக இருக்கட்டும், சுந்தரா நகராக இருக்கட்டும், அந்த பகுதியிலே டெய்லி குடிநீர் குடிக்கின்ற ஒரு வசதியை நான் ஏற் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றேன். மக்களுக்கு அதை செய்து செய்து கொடுத்திருக்கின்றேன். மற்றும் இந்த மரக்குடி தெரு என்கின்ற ஒரு பகுதியில் வந்து ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தெருவிளக்கு வசதி இல்லாமல் இருந்து நான் வந்து உடனே அந்த பகுதியினுடைய மக்களுக்கு தெருவிளக்கு வசதிகளை செய்து கொடுத்தோம். இப்போ கூட நம்ம வீரசிங் தெருவுங்கிறது ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தெரு வசதியே இல்லாமல் இருந்து இப்போ ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி தான் அங்கே வந்து கான்கிரீட் தளம் பதின பதினஞ்சு லட்சம் ரூபாய் மாநகராட்சி நிதி பெற்று பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது. இன்னும் இதே மாதிரி நான் சொல்ல போனால் பல ஆண்டுகளாக கிடப்பில் செட்டிகுளம் டு சௌரியார் கோயில் தெரு மக்கள் நடந்து செல்வதற்கு வசதி இல்லாமல் பக்கங்களெல்லாம் வாகனங்களை எல்லாம் நிறுத்தி பொதுமக்களை இடையூறாக பணி பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கு நாங்கள் த மேயரிடம் பலமுறை முறையிட்டு இப்போ செட்டிகுளம் டு சௌரியார் கோயில் இறக்கத்தில் நடைபாதை அமைப்பதற்கு ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி பணிகள் முடிவடையும் தருவாயில் உள்ளது.
இப்போ இந்த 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 ரோடு உங்கள் வார்டெல்லாம் வரும் இல்லையா?
இது என்னுடைய பகுதியில் வருது, முடிவடையும் தருவாயில் உள்ளது.
ஸோ
இதே மாதிரி நான் சொல்ல போனால் டிவிடி காலனி வந்த முதல் வேலையே நான் டிவிடி காலனியில் ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அங்கே ஏழு தெருவுகள் இருக்கின்றன. அந்த ஏழு தெருவுமே காங்கிரீட் தளம் அமைத்து கொடுத்து விட்டேன். இன்னும் என்னுடைய பகுதிக்கு நீங்க சொல்ல போனால் என்னுடைய பகுதிக்கு இன்னும் நல்லா போனால் ஒரு ரெண்டு கோடி ரூபாய் நிதி வந்தாச்சு. என்னுடைய வார்டு முழு நிற தகுதி அடைந்த வார்டாக, வேற வேலையே செய்யாண்டா என்னுடைய வார்டு தகுதியான வார்டு என்பதை முடிக்கலாம். அந்த அளவுக்கு என்னுடைய பணிகள் இருக்கிறது. நான் இரண்டாவது முறையாக நான் மாமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன். இதற்கு முன்னால் நான் இருந்த இடம் வேற. மறு சுழற்சி முறையில நான் இந்த பகுதி டிவிடி காலனி, சந்திரா நகர், பூச்சாங்குளம், மரக்குடி தெரு, மொழியார் வள வள விநாயகர் தெரு, இதெல்லாம் என்னுடைய புதுசாக வந்தது. என்னால் முடிந்த பணிகளை மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய ம பணி வந்து நான் வேலையில் மதியம் ஒரு மணிக்கு நான் சாப்பிட போறேன் என்று சொன்னால் மக்கள் பணிக்காக நான் வீட்டில் பத்து நிமிடம் சாப்பிட்டு விட்டு மக்கள் பணிக்காக உடனே நான் தாலுகா ஆஃபீஸாக இருக்கட்டும், மாநகராட்சியாக இருக்கட்டும், என்னால் முடிந்த பணிகளை அந்த இடைப்பட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் கேப்பில் கூட நான் மக்களுக்காக சேவை செய்கின்றேன். ஆறரை மணிக்கு எந்திரிச்சு நேராக என்னுடைய டியூஷன் ஆஃபீஸ் டியூஷன் ஆஃபீஸாக தூய்மை பணியாளர்கள் பணிகள் எங்கெங்கே செல்ல வேண்டும் என்கின்ற அந்த ஆபீஸுக்கு போய் என்னுடைய பணிக்கு எங்கெங்கெல்லாம் வேலை செய்ய வேண்டும், என்னுடைய தூய்மை பணியாளர் இன்னைக்கு நான் வந்து பப்ளிக் நம்மள்ட்ட கம்ப்ளைண்ட் சொல்ல அந்த தெருவு சரியில்லைங்கிறத நம்ம பார்த்து வச்சுக்கிட்டு அங்கே போய் பணி வந்து எனக்கு இந்த பகுதிக்கு இன்னைக்கு ரெண்டு ஆள் வேணும், நாலு ஆள் வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய ஓடைகளை சீர் சேமிப்பு வைத்து அடுத்த நாள் போய் ரெண்டு வண்டிகளை வாங்கி அந்த மண்ணுகளை எல்லாம் உடனே மாற்றி கொடுத்து என்னால் முடிந்த அளவுக்கு மக்களுக்கு சேவை செய்து இந்த வார்டு வந்து திரும்பியும் நான் வெற்றி பெறக்கூடிய ஒரு வார்டாக தான் நான் வைத்திருக்கின்றேன்.
அந்த அளவுக்கு நம்ம அந்த செய்ய முடியாத காரியங்களை செஞ்சு முடிச்சிருக்கிறீங்க.
செய்து செய்ய முடிய
மேற்கொண்டு மக்கள் நமக்கு ஓட்டு போடணுங்க எண்ணத்துல நீங்க நல்ல காரியங்கள் செய்யறீங்க.
ஆமாம், நான் மக்கள் வந்து என்னன்னா, இப்போ நான் கழிந்த முறை நான் இங்கே இருக்கின்ற பொழுது என்னுடைய மக்கள் இங்கே இந்த பகுதியில் உள்ள மக்கள் எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் குறைவு. ஆனால் இனிமே நான் நிற்கும் போது இந்த பகுதியினுடைய மக்கள் தொண்ணூறு சதவீத பேர் என்னை சப்போர்ட் பண்ணுவார் என்கின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
அந்த அளவு பணிகளெல்லாம் முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு அவ்வளவு பணிகளையுமே மக்களுக்காக ரொம்ப ஏதாவது நான் என்னால் முடிந்த அளவு சொல்லிட்டோம்ல சார். என்னால் முடிந்த அளவுங்கிறது மக்களுக்கு என்ன தேவையோ அதை முடிந்த அளவுக்கு நான் செய்து கொடுத்து விட்டேன். என்னுடைய வார்டில் வந்து டிவிடி காலனி சுந்தர நகரை பார்த்தாச்சுன்னா பணி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தண்ணீர் வசதி செய்து கொடுத்தாச்சு, தெருவிளக்கு வசதி செய்து கொடுத்தாச்சு, ரோடு, இந்த மூணு தான் மாநகராட்சியோட நம்ம மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை என்னால் முடிந்த அளவுக்கு நான் செய்து கொடுத்து விட்டேன். இதை வைத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இதை வைத்து நான் சட்டமன்ற உறுப்பினருக்கும் வாக்குகளை என்னால் கேட்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
அப்போ நீங்கள் வந்து இந்த செய்திருக்க இதை வச்சு மக்கள்கிட்ட தைரியமான இதெல்லாம் பத்து வருஷம் இருபது வருஷம் செய்யாத காரியங்கள் நடக்காத விஷயங்கள்லாம் வந்து நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். எனக்கு எங்கே நம்ம ஏரியாக்களில் என் வார்டுக்கு உள்பட்ட எல்லாரும் நீங்கள் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நான் மேற்கொண்டு நிறைய விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு தர உங்களுக்கு வந்து தயாராக இருக்கு அப்படின்னு கேட்கலாம், தைரியமாக கேட்கலாம்.
ஆமாம், இப்போ இப்பவும் நம்மளுடைய கலைவாணர் நகரில் ஒரு அங்கன்வாடி ஸ்கூல் பதினாறு லட்சம் ரூபாய் நிதியில் கட்டப்பட்டு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விநாயகர் சாலை நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி ஐயா எம் ஆர் காந்தியுடைய நிதியில் பதினாறு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணி நிறைவடைந்தது. அதற்கும் பிறகு இன்னும் ஐந்து லட்சம் ரூபாய் முதலியார் வலை கால்வாயை உயர் உயர்த்தி கட்டுவதற்காக அந்த மழை நேரங்களில் தண்ணிகள் அதிகமாக வருகின்ற பொழுது தண்ணிகள் மறுகால் பாய்ந்து ரோடோடு செல்லுகின்ற நிலைமை இருந்தது. அதை எம் ஆர் காந்தி எம்எல்ஏயிடம் சொல்லி அவங்க அவங்க வந்து நேரடியாக ஆய்வு செய்து ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து பணிகள் விரைவில் செய்யப்படும்.
இப்போ நமக்கு சட்டமன்ற உறுப்பினர் வந்து பிஜேபி சார்ந்த ஐயா எம்ஆர் காந்தி இருக்கனால உங்கள்கிட்ட ஒரு எம்எல்ஏ இருக்கனால பலமாக இருக்குது. வார்டுகளெல்லாம் நினச்சதை கொஞ்சம் செய்கிறீங்க.
இல்லை, அவங்க எம்எல்ஏங்கிறது பிஜேபிக்கு மட்டும் எம்எல்ஏ இல்லை, அனைத்து கட்சி மாமன்ற உறுப்பினர்களும் நான் அவர்கள் சட்டமன்ற தொகுதி ஐயா அவர்களிடம் நிதிகள் பெற்றுக்கொண்டு பணிகள் நடக்கின்றது. ஐயாவுடைய பணிகளை என்று சொல்ல போனால் என்ன, மற்ற இதற்கு முன்னால் இருந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் பஸ் ஸ்டாப்புகளும் கக்கூசுகளும் கட்டி கொடுத்தார்கள். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு ஐம்பது லட்சம் நாற்பது லட்சம் சொன்று ஐயாவுடைய நிதிகளை நிதிகளில் எழுபது பெர்சன்ட் நிதிகளை பள்ளி கல்வி கூடங்களுக்கு நிதிகளை ஒதுக்கி கொடுத்திருக்கின்றார் அந்த ஐயா. அந்த ஐயா என்னுடைய சார்பாக என்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய வடலிவிளை உயர்நிலை பள்ளி பள்ளிக்கும் நாற்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து இரண்டு வகுப்பறை கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது.
உங்கள் வார்டுக்கு வந்து இப்போ எம்எல்ஏ சார்பாக திரு ஐயா எம்ஆர் காந்தி சார்பாக ஒதுக்கப்பட்ட இந்த சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒதுக்கப்பட்ட நிதிகள் வந்து ஆவரேஜ் எவ்வளோ சார் வரும்?
சார் ஒரு அறுபது லட்சம் ரூபா அறுபது லட்சம் ரூபா இதுவரை நிதி பெற்றுள்ளேன்.
அறுபது லட்ச ரூபா கிட்ட இருக்கு. மாநகராட்சி சார்பாக
மாநகராட்சி சார்பாக ஒரு மூணு கோடி ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் நிதி பெற்றுள்ளேன்.
ஆ கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு நாலு கோடி ரூபா அவங்க வார்டில் இது வரைக்கும் செலவு பண்ணி பணிகள்லாம் நடக்காத பணி முடிச்சு கொடுத்துருக்கீங்க.
ஏறத்தாழ பணி பணி நடந்திருக்கு பணி நடந்திருக்கு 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 நடந்திருக்கு.
மேற்கொண்டு உங்கள் வார்டில் வந்து கொஞ்சம் தாமதமாக இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துல செய்ய இருந்தால் தான் செய்ய முடியும். காரியங்கள் என்னென்ன வெயிட்டிங்கில் இருக்குது,
என்னோட பகுதியில் வந்து பூச்சாத்தங்குளம் குளம் என்கின்ற ஒரு குளம் இருக்கின்றது. அந்த குளத்திலே அதிகமாக புல்லு புல்கள் வளர்ந்தும் செடிகள் வளர்ந்தும் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதில் என்னன்னா பக்கத்தில் கொஞ்சம் வீடுகள் இருக்கின்றன. அரசாங்கத்திடம் மாநகராட்சியிடம் நான் கேட்க ஒன்றே ஒன்று என்னவென்று சொன்னால், பொதுமக்களுக்கு பாதி பாதிக்காத வகையில் அந்த குளத்தை தூர்வாரி சுத்தம் செய்து தரும்படி இதை ஒரு கோரிக்கையாக நான் வை வைக்கிறேன்.
சுற்றி வீடுகள் அந்த கம்பெனிகள் அந்த மாதிரி.
சுத்தி வீடு இருக்கு, அந்த குளத்தன் கரையிலும் வீடு இருக்கிறது. நான் நான் சொல்லுகின்றேன் என்று சொல்லிவிட்டு அந்த கரையில் இருக்கக்கூடிய மக்களை மாற்றிவிட்டு நீங்கள் குளத்தை சீ சீரமைக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அந்த மக்கள் பாதிக்கப்படாத வகையில் குளத்தை சீரமைத்து தரும்படி நான் உங்கள் பாரத் மீடியா சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.